ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பிஜி டீச்சர்ஸ்க்கான கவுன்சிலிங், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய பிஜி டீச்சர்ஸ்க்கான கவுன்சிலிங் பார்த்திங்க அப்படின்னா டேட் கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து கிடைச்ச அப்டேட்டட் இது நமக்கு வாட்ஸ்அப்பு மெசேஜ் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதாவது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா பிஜி அசிஸ்டண்ட்டுக்கான ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வித்தின் டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக் உள்ளாரே நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு இப்படி நடக்கிறதா கொடுத்துருந்தாங்க. தற்பொழுது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி மூணாந்தேதி செவ்வாய்க்கிழமையே நடக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இந்த டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா பிஜி டீச்சர்ஸ்க்கான ட்ரான்ஸ்ஃபர் வந்து இன்டர் டிஸ்ட்ரிக், அதாவது டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. கவுன்சிலிங்க்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸ் இதெல்லாமே எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இப்போதைக்கு பிஜிக்கான அந்த கவுன்சிலிங் டேட்டில் சேஞ்சஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாந்தேதி வித்தின் டிஸ்ட்ரிக்கு, அதுக்கடுத்து இருபத்தி நாலாந்தேதியிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் வந்து ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாமே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கமெண்ட்லையுமே ஒரு சில பேர் வந்து பிஜி டீச்சர்ஸ்க்கான கவுன்சிலிங் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து பிஜி டீச்சர்ஸ்க்கான கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்கு. நேற்று பார்த்திங்க அப்படின்னா ஹெச்எம்ஸ்க்கான கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்சிச்சு. அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹெச்எம்ஸ்க்கு, சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வந்து ஹை ஸ்கூல் ஹெச்எம்க்கான ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க வித்தின் டிஸ்ட்ரிக்கு. இருபத்தி நாலு ஹை ஸ்கூல் ஹெச்எம் ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா வித் டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து updated news and vacancy details வந்து கொடுத்தாங்கன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.